நாற்பத்தெட்டு நாட்கள் பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் வந்து தங்க மாதிரி மின்னும் அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. நிஜமாவே அது உண்மையா பொய்யா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நாள் முப்பத்தி இரண்டு. ஆல்ரெடி முப்பத்தி ஒரு நாட்கள் நம்ம முடிச்சாச்சு. இன்னைக்கு வந்து முப்பத்தி இரண்டு. நான் இது எப்போவுமே எடுத்திருக்க மாதிரி பொன்னாங்கண்ணி சூப்பு தாங்க எடுத்திருக்கேன். இதில் உப்பு, சின்ன வெங்காயம், மஞ்சத்தூள், சீரகம், அப்புறம் பொன்னாங்கண்ணி, சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன். இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் கால்சியம், இரும்பு, விட்டமின் ஏபிசி வந்து அதிக அளவில் இருக்குது பார்த்துக்கோங்க. அதனால இது வந்து உடல் வலியை வந்து குறைக்கக்கூடியது, உடல் ஏற்படைய வலிகளை வந்து குறைக்கக்கூடியதில் இந்த பொன்னாங்கண்ணி கீரை முக்கியத்துவம் வகிக்குது. நைட்டெல்லாம் சரியாக தூக்கம் வராதவங்க பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் எடுத்துக்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையை உணவில் எடுத்துருக்கனால நல்ல தூக்கத்தை வந்து இது கொடுக்குமா. இன்னைக்கு டே முப்பத்தி இரண்டு. இன்னைக்கு பார்த்துக்கோங்க, என் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது பார்த்துக்கோங்க. ஆல்ரெடி முப்பத்தி ஒரு நாள் நம்ம முடிச்சிட்டோம். இன்னைக்கு வந்து முப்பத்தி ரெண்டாவது நாள். புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இது என்னன்னே புரியாது. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஃபஸ்ட்டு டே நான் போட்ட வீடியோ போய் பார்த்துட்டு இதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் என்ன மாற்றம்னு உங்களுக்கு தெரியும் பார்த்துக்கோங்க. இப்போ டெய்லியும் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இதில் ஏதாவது வித்தியாசம் இருக்கா இல்லையா அப்படின்னு. நானே சொல்லணும்னு தேவையில்லை. ஆனால் கண்டிப்பாக மாற்றம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும்னு தெரிஞ்சுக்கிறேன். தங்கத்து கலர்கிட்ட வந்துடுச்சான்னு பார்த்துக்கோங்க. முப்பத்தி ரெண்டாவது நாளே கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்க தான் செய்யுது. அதனால் நீங்களும் கண்டிப்பாக பொன்னாங்கண்ணி கீரையை ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இது வந்து ஸ்கின்னை பளபளப்பாக்கும், அதை வந்து நான் நம்புகிறேன். ஃபாலோ பண்ணி வரவங்களும் கண்டிப்பாக அதை தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து நாற்பத்தெட்டு நாட்கள் வீடியோ போட தான் போகிறேன். டெய்லியும் பார்க்குறவங்க கண்டினியூஸாக பாருங்கள். புதுசாக பார்க்குறவங்க பழைய வீடியோ பார்த்துட்டு வந்து கண்டினியூஸாக பாருங்கள், சரிங்களா? இதே மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வாங்க, சரிங்களா? இன்றைக்கி முப்பத்தி ரெண்டாவது நாள் பார்த்துட்டிங்களா? எனிவே பாய்.